தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு மாவட்டம் திருமுருகண்டி வசந்த நகரில் இருக்கிறோம். இங்கே ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கான். அந்த காணி சம்மந்தமாக பார்ப்போம் வாங்க. இதுதான் அந்த பாதை ரோட்டு, காணிக்குரிய பாதை ரோட்டு. காணிக்குரிய இடத்த காட்டுறேன், காணியை காட்டுறேன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா எடுங்க. அப்படியே இந்த யூடியூப் சேனல் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, பெல் பட்டன் இருக்கா கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே,
இதுதான் நீங்கள் கேட்ட மாதிரி காணி ஒன்று, சோள காணி ஒன்று போகணுன்னு கேட்டீங்களோ அந்த மாதிரி காணி. இந்த பக்கம் ஃபுல்லாக, இந்த பக்கம் எல்லாம் வீதி கிடச்சிருக்கு. அங்கால வாழை வச்சுருக்காங்க. இல்லை அரைவாசி உளுந்தோ பயிரோ போட்டிருக்காங்க. இங்கால மரவழி, இல்லை தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அளவான காணி உங்களுக்கு கேட்டிருந்தீங்க, அதை வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் ஓமன்னு சொன்னீங்கன்னா நான் அவங்கள்ட்ட விலையெல்லாம் கேட்டுட்டு அவங்களுடைய அவங்க கதைக்க விட்றேன். சரி பாருங்க, இதுதான் காணி. அரை ஏக்கருக்கு போமீட்டர் இருக்கான். இப்போ ஒரு ஏக்கர் காணி தான், அரை ஏக்கர் தான் விற்க போகிறாங்க. ஒரு ஏக்கருக்கு போமீட்டருக்கு உங்களுக்கு எழுதி தருவாங்க. இந்த காணி
இதில்
பெரிய தென்னை வந்து 5 தென்னை நிற்கிது.
மற்ற சின்ன தென்னை வந்து 8 9 நிற்கிது,
மற்றது இந்த பக்கம் 9 சின்ன தென்னை நிற்கிது. மற்ற பிலா நிற்கிது.
விலோகம் நிற்கிது.
மற்ற இதில் பெரிய வில்வ மரம் ஒன்று இருக்குது.
மற்ற சந்திர மரம், மற்றது சந்தன மரம் நிற்கிது.
சிவனுக்குரிய வில்வ மரம் இது பாருங்கள். நல்ல சோளக்காணி, சந்தன மரமும் இருக்கான்.
ரெண்டு
இது இந்த காணிக்குரிய பிரதான ரோட்டையும் காட்டுறேன்னா பாருங்கள். இந்த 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 ரோட்டு தான் இதுக்குரிய பிரதான ரோட்டு. இந்த காணிக்குரிய பிரதான ரோட்டு இதுதான். இந்த டவர் லைன் சொல்லுவாங்க. சரியாக இதிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஏனியன் ரோட்டு இருக்குது. முருகண்டி இங்கால கெம்பஸ் இருக்குது, காமன் இருக்குது, அங்கால முருகண்டி கோயில் இருக்குது. சரியாக 1 கிலோமீட்டர் இந்த இடத்துலேருந்து ஏனியன் ரோட்டுக்கு பக்கத்தில் தான். இந்த பக்கம் இப்படியே போனீங்கன்னா இதில்
அரை கிலோமீட்டர் தான் வரும்.
ஜெர்மன் டெக்ஸ்ன்னு சொல்லி இந்த தொழில்நுட்ப கல்லூரி ஒன்று இருக்குது. அதில் அந்த இடத்துக்கு இதில் கொண்டு அப்படியே விடும். இதுலேருந்து சரியாக பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் தூரம் தான் ஏனியன் ரோட்டுக்கு பிரதான ரோட்டு. இது பெரிய ரோட்டு தானே, இப்படியே கிரவல் ரோட்டு. இதுதான் சரியாக அந்த காணிக்குரிய பாதை, சோள காணி. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுக்கலாம் அந்த காணியை. போடுறேன். ஓகே.